ஃப்ரெண்ட்ஸ், தமிழக மின்சாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. பெண்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of atomic எனர்ஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், குரூப் ஏ லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் தான் வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குது. ஸோ அங்கே தான் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்க போகுது. ஸோ அது வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்பாக்கம்ல தான் வந்து பாருங்கள் ரெண்டு சென்டர் கொடுத்துருக்காங்க. Indira Gandhi centre for atomic ரிசர்ச்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐஜி ஐஜிசிஐஆர்னு கொடுத்துருக்காங்களா. இங்கே வந்து கல்கா கல்பாக்கம் இருக்குது, அங்கே உங்களுக்கான இது இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னொரு கல்பாக்கம்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு one year orientation course of அந்த ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கும் சயின்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிராஜுவேட்ஸ்க்கும் வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரைனிங் வந்து இருக்க போது. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ அந்த ட்ரைனிங்கை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சயின்டிஃபிக் ஆஃபீஸராக வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டிகிரி முடிச்சவங்க, எம்டெக் முடிச்சவங்களுக்குலாம் வந்து உங்களுக்கு வந்து இதில் குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நான் ப்ரீஃபாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்டைஃபன் வந்து தராங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அது இல்லாமல் so one time book allowance வந்து ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அலவன்ஸ் வந்து இருக்கும். அலவன்ஸ்க்கு அப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் பர்மனெண்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். இங்கே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், house rent allowance, dearness allowance, transport allowance, இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் அப்டேட் அலவன்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ அந்த டிசிப்ளின் கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து கோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஓ ஓசிஇஎஸ் இந்த இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த கோடு வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாமினேஷன் அப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷனும் அட்டன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் வந்து பார்த்தோன்னா GATE two thousand twenty two, twenty three, twenty four இதுக்கான ஸ்கோர் வந்து நீங்கள் நல்ல ஸ்கோர் வச்சிருக்கீங்கன்னா நீங்களுமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்காது. இதில் வந்து ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம் வச்சும் நீங்கள் வந்து உள்ளே போகலாம் இதுக்கு. அதே மாதிரி வந்து கேட் ஸ்கோர் வச்சு நீங்கள் வந்து உள்ளே போகலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சிஜிபிஏ ஸ்கோர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து இதில் உள்ளே போகலாம். இந்த சிஜிபிஏ ஸ்கோருங்கிறத பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரிக்கான கோர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க.
அதனால் அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு இது இருக்குது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இல்லை கோ கேட் ஸ்கோர், இதை வச்சே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ஜாபுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த இன்ஜினியரிங் ஓசிஇஎஸ் டிசிப்ளின் கோடு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஸோ டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் பிஇ பிடெக்கு பிஎஸ்சியில் இன்ஜினியரிங் இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாம் ஃபைவ் இயர் இன்டெகிரேட்டடில் வந்து நீங்கள் எம்டெக் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா இந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் எது பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க டிகிரி நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ ஏரோஸ்பேஸு, ஆட்டோமொபைலு, ஸோ அதுக்கப்புறம் aeronautical engineering, mechanical, automation, so production, இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான டிகிரிஸ் கொடுத்துருக்காங்க இதில் இன்ஜினியரிங் டிகிரி. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் நீங்கள் வந்து எம்இ இதில் வந்து நீங்கள் கேடு, கேமு, எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஸோ அதுக்கப்புறம் பிஎஸ்சியில் எலக்ட்ரானிக்ஸு, எம்எஸ்சியில் எலக்ட்ரானிக்ஸு, ஸோ இந்த மாதிரி இதில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் அதிகபட்சமாக இருபத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. எஸ்சி எஸ்டி ஸோ அதுக்கப்புறம் பிடபிள்டி இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அவுட் அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஸோ கரெக்டாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாருங்கள் ஸ்டெப்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க, ஃப்ளோ சார்ட் மாதிரி. இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதில் டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸாமுக்கான பேட்டர்ன்லேருந்து எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே இருக்குது. ஸோ நான் சொன்ன பற்றில அந்த டிகிரி அந்த டிகிரி வந்து பாருங்கள் இங்கே வந்து ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா அதில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் கேட் சப்ஜெக்ட்டில் வந்து பாருங்கள் எந்த இதில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். மெக்கானிக்கல்னா அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் கேட் முடிச்சிருந்தா அவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் ஸ்கீமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ மெக்கானிக்கலில் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து தெளிவாக வந்து ஒரு ஒரு இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேருந்து ஸோ டிகிரியிலேருந்து எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதோட இது உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.